இந்த பிரபஞ்சமாக விரிவடைந்து அதை தாங்கி நின்று அதை இயக்குகின்ற அந்த ஆதிசக்தியாகிய பரம்பொருள் திருவருள் பொழிந்து எம்மை வழிநடத்துவாராக. எங்களுடைய நாட்டிலே 2.25 கோடி மட்டும் சனத்தொகை கொண்ட இலங்கையிலே தினசரி மதுபான விற்பனை 70 கோடி என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. அண்மையிலே 36 பதின்ம வயது சிறுவர்கள், பெண் பிள்ளைகள் உட்பட உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையாகி புனர்வாழ்வு அளிப்பதற்காக நீதிமன்றத்தினாலே தீர்ப்பளிக்கப்பட்டு தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று நன்னடத்தை ஆணையாளர் அறிக்கை விட்டிருக்கிறார். எங்களுடைய சில பிள்ளைகளுடைய முகத்திலே புன்னகையை காண முடியாது. ஒரு சிடுசிடுப்பான கடுகடுப்பான முகம், முகம் பார்த்து பேச மாட்டார்கள். நமது பிள்ளைகள் மத்தியிலே விரக்தி, மனவேதனை, மனக்குமுறல், மன அழுத்தம் இவை மேலோங்கி அதனாலே போதையிலே மூழ்கி களவு, கொள்ளை, அடிதடி, வாழ்வெட்டு போன்ற வன் செயல்களிலே ஈடுபட்டு சமூகத்தையும் வாழ விடாமல் தாமும் வாழ முடியாமல் இளவயதிலேயே இறந்தே போய்விடுகிறார்கள். எல்லோரும் அப்படி என்று சொல்ல முடியாது. ஆனால் அப்படியானவர்கள் இப்போது சிறு எண்ணிக்கையாக இருந்தாலும் நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் எமது வாழ்வின் ஒரே பொக்கிஷமாக நாங்கள் கருதுகின்ற அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். பிள்ளைகளை நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்ப்பினே என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலே ஒரு சமூகமே நல்லதாகவோ கெட்டதாகவோ அமைவதற்கு உங்களைப் போன்ற அந்த சமூகத்தின் ஆசிரியர்கள்தான் காரணம். குறிப்பாக மாணவர்களுக்கு அறநெறி கற்பிக்க முன்வந்திருக்கும் உங்கள் கைகளிலேதான் அது தங்கியிருக்கிறது. உங்களுடைய அந்த கடமை மிகவும் பொறுப்பானது, உயர்வானது, மகத்தானது, புண்ணியமானது, புனிதமானது. இதை தயவு செய்து மறவாதீர்கள். மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புனிதமான பணியை முன்னெடுக்க வந்திருக்கும் ஆசிரியர்களாகிய உங்களதும் உங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த மகோன்னதமான எங்களுடைய திட்டத்தை பொறுப்போடு நிறைவேற்ற முன்வந்திருக்கும் செயற்பாட்டாளர்கள் அனைவரினதும் பொற்பாதங்களை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்று வாழ்த்துகிறேன். உங்கள் கடமையை, பொறுப்பை நிறைவேற்ற நீங்கள் முழு அர்ப்பணிப்போடு ஈடுபட வேண்டும் என்று பணிவன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றேன்.
நாங்கள் மாணவர்களுக்கு அறநெறியை கற்பிக்கப் போகின்றோம். அறநெறி என்றால் என்ன? அறநெறி என்று ஆயிரக்கணக்கான விடயங்களை சொல்லுகிறார்கள். அத்தனை விடயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியுமா என்று கவலைப்பட தேவையில்லை. அத்தனை விடயங்களினதும் சாராம்சம் ஒன்று மட்டும்தான். அதை தெரிந்து கொண்டால் போதும். அது அனைத்தையும் தெரிந்து கொண்டதற்கு சமமாக மாறும். அது என்ன? அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் ஆதாரமான, சத்தியமான, நிரந்தரமான பிரபஞ்ச விதி. தெய்வப்புலவர் அவ்வை அதை ஒரே வரியிலே நன்றும் தீதும் பிறர் தர வாரா, நன்றும் தீதும் பிறர் தர வாரா என்று மிக மிக ரத்தின சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நமக்கு நன்றையும் தீதையும் தருவது யார் என்ற கேள்வி வருகிறது அல்லவா? எனக்கு வரும் அனைத்து நன்மையையும் தீமையையும் எனக்கு நானேதான் தருகிறேன், வேறு எவரும் எதையும் தரவே முடியாது என்பதுதான் அதற்கான விடை. இந்த ஒரு கருத்தை மட்டும் நாங்கள் முழுமையாக புரிந்து கொண்டு அதை அந்த மாணவர்களுக்கும் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய இந்த திட்டத்தினுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறிவிடும். இதை தெரிந்து கொண்டால் முழு பிரபஞ்சத்தையுமே நாங்கள் அறிந்தவர்களாக இருப்போம். இதே கருத்தைத்தான் திருவள்ளுவர் தன்னுடைய 1.75 வரி குறள்களிலே தருகின்றார். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கண் செயல். கொண்டதெல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நட்பாலவை என்று இப்படி பல குறள்களிலே மிக ஆணித்தரமாக அதே கருத்தை திருவள்ளுவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அதாவது இந்த உலகத்திலே எவரும் வேறு எவருக்கும் எதையும் செய்துவிட முடியாது. அவரவர் செய்வது அனைத்தும் கூடாமல் குறையாமல் அவரவரையே வந்து சேரும். யார் யார் மூலமாகவோ வந்து சேரும், எப்படியோ வந்து சேரும். எனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் பிறருக்கு செய்ய வேண்டும். எனக்கு எது வேண்டாமோ அவற்றை நான் பிறருக்கு செய்யக்கூடாது. இவ்வளவுதான் அறநெறி. எமது அறநெறி கல்வியின் நோக்கம் இந்த அடிப்படை உண்மையை பிள்ளைகள் மனதிலே ஆழ பதித்து விடுவதுதான். இந்த உண்மையை மட்டும் நாங்களும் ஆழமாக முழுமையாக விளங்கிக் கொண்டு அதை எமது மாணவர்களுக்கும் கொடுத்து விட்டோம் என்றால் எமது நோக்கம் உடனே நிறைவேறுகிறது. இன்றைய மாணவர்களின் அவசர மனோநிலையையும் அவர்களின் அறிவுபூர்வமான அணுகுமுறையையும் மனதிற்கொண்டுதான் 1.75 வரிகளை கொண்ட 151 திருக்குறள்களை மட்டும் அவர்களுக்காக நாங்கள் தெரிவு செய்து அவற்றை கொண்டு மாணவர்களுக்கான அந்த அறநெறியை அவர்களுக்கு போதிப்பதற்காக உயர்வுக்கு ஒரு குறள் Thirukkural என்ற அந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இன்றைய மாணவரின் மனோநிலைக்கேற்ற வகையில் அவர்கள் விளங்கி ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் பொருளை விளக்கங்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் கொடுத்திருக்கிறோம். அதுவே முதலாவதாக நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிற குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அ என்ற ஒரே ஒலிதான் நாக்கு, உதடு, மூக்கு என்பவற்றின் உதவியால் ஏனைய அத்தனை எழுத்துகளாகவும் உருமாற்றம் பெற்றிருக்கின்றன. ஆகவே அத்தனை எழுத்துகளும் அ என்ற ஒலிதான் உருவம் மாறியிருக்கிறது. அதே போலத்தான் இறைவனே இந்த உலகமாக விரிவடைந்திருக்கிறார். உலகம் வேறு, இறைவன் வேறு அல்ல என்ற ஆழமான கருத்தை நாங்கள் தந்திருக்கிறோம். நாங்கள் மாணவர்களுக்கு போதிக்க வேண்டிய விடயங்கள் என்ன என்று பார்த்தால், முதலாவது நாங்கள் அவர்களுக்கு இந்த அன்பின் ஆற்றலை பற்றி சொல்ல வேண்டும். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அடுத்த விடயமாக உண்மை சத்தியம் பற்றி அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. மூன்றாவதாக அறவழியிலான வாழ்க்கையின் அத்தியாவசியம் பற்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அறத்தினூங் ஆக்கமும் இல்லை, அறதனை மறத்தலில் ஊங்கில்லை கேடு. நாலாவது விடயமாக கோபத்தை பற்றி, கோபத்தினுடைய கொடிய விளைவுகள் பற்றி நாங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ புற.
ஐந்தாவதாக இனிய சொற்களின் அவசியம் பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவன் தற்று. இப்படியான குறள்களை நாங்கள் பயன்படுத்தலாம். ஆறாவதாக கல்வியினுடைய அவசியம் பற்றி நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். கேடில் வெளிச்செல்வம் கல்வி, ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. ஏழாவது விடயமாக நாங்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் பற்றி நாங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எட்டாவது விடயமாக நாங்கள் பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கைமாறு என்ன? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒன்பதாவது விடயமாக நாங்கள் செல்வத்தை இப்படியாக தேட வேண்டும், செல்வத்தை தேடும் போது எவற்றை நாங்கள் தவிர்க்க வேண்டும், அப்படியான விடயங்களை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன்பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். பத்தாவது விடயமாக நாங்கள் தேடிய பொருளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்றும் சொல்ல வேண்டும். அற்றார் அழி பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வல் புலி. இவ்வாறு நான் இங்கே 10 விடயங்களை கோடிட்டு காட்டினாலும் எந்த குறளை நாங்கள் கற்பிக்கின்ற போதும் அவற்றின் அடிநாதமாக தரப்படுகின்ற கருத்து அல்லது அறம் நன்றும் தீதும் பிறதர வாரா. இதைத்தான் எல்லா குறள்களினுடைய அடிநாதமாக நாங்கள் பிள்ளைகளுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போது பிள்ளைகளுக்கு அந்த நம்பிக்கை முழுமையாக ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய சமுதாயத்திலே ஒருவர் இன்னொருவரை துன்புறுத்த மாட்டார்கள். அன்பான ஆசிரியர்களே, நாங்கள் கற்பிக்கப் போவது அறநெறி கல்வி. அதை சாதாரணமான பாடசாலை கல்வியைப் போல கற்பிக்க முடியாது. அதனால் ஒருவித பயனுமே கிடையாது. மாணவர்களிலே நீங்கள் பொழிகின்ற அந்த அன்பு, அவர்களோடு பேசும்போது நீங்கள் பயன்படுத்துகின்ற அந்த இனிமையான கனிவான வார்த்தைகள், அவர்கள் மீது நீங்கள் காட்டுகின்ற அக்கறை, பரிவு, அவர்களுக்கு நீங்கள் உதவுகின்ற தன்மை, இவைதான் நீங்கள் அறநெறி கல்வியை கற்பிக்கின்ற போது உங்களுடைய ஆதாரங்களாக பயன்படுத்த வேண்டும். இவற்றிற்கும் மேலாக ப்ரீச் பை பர்சனல் எக்ஸாம்பிள், அதாவது நீங்கள் கற்பிப்பதை விட குழந்தைகளுக்கு நீங்களே வாழ்ந்து காட்ட வேண்டும்.
உங்கள் வாழ்க்கையை ஒரு ரோல் மாடலாக பார்த்து மாணவர்கள் தாமும் அப்படி வாழ வேண்டும் என்று ஆசை ஏற்பட வேண்டும், ஒரு தூண்டப்பட வேண்டும். இவற்றை கவனித்து நீங்கள் செயற்படுவீர்களானால் எங்களுடைய இந்த திருக்குறளை கொண்டு மாணவர்களுக்கு அறநெறியை போதித்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குகின்ற அந்த பணி நிறைவடையும். எல்லாம் இறைவன் இயக்குகிறார், நாங்கள் இயங்குகிறோம். இந்த இறை பணியை, எமது புனிதமான வாழ்க்கை பணியை முழு உற்சாகமாக உத்வேகத்தோடு தொடருவோம். அன்பான, அமைதியான, இன்பம் பொங்கும் சமூகம் ஒன்று எங்கள் மத்தியிலே மலர வேண்டும். அனைவரும் நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று மனதார வாழ்த்தி இறைவனுக்கு நன்றி சொல்லி உங்களுக்கும் என் இனிய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.